சிங்கப்பூர் ஆயுதப்படை அதிகாரிகளின் சேமிப்பு மற்றும் ஓய்வு திட்டங்களில் பாதுகாப்பு அமைச்சகம் மாற்றங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் பெயர் சேவர் பிளான் திட்டம் என அழைக்கப்படுகிறது. இத்திட்டம் அதிகாரிகள் ஓய்வு பெறும் வரை படையில் தொடர்ந்து பணியாற்ற ஊக்குவிக்கிறது. ஓய்வுக்கு பிறகு வேறொரு வேலையைச் செய்யும் போது போதுமான நிதி இருப்பதை உறுதி செய்ய இந்த திட்டம் உதவுகிறது. திட்டத்தில் மாற்றங்கள் அடுத்த ஆண்டு ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. சேவையின் ஆரம்ப கட்டத்தில் போனஸ் தொகைகள் மற்றும் முழு நிதி மத்திய பங்களிப்பு போன்ற அம்சங்கள் உள்ளன. அதிகாரிகள் குறைக்கப்பட்ட மத்திய வருங்கால வைப்பு நிதி திட்டத்தின் கீழ் உள்ளனர். முதலாளியின் மத்திய வருங்கால வைப்பு நிதி பங்களிப்பின் முழு தொகைக்கும் குறைக்கப்பட்ட தொகைக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை பாதுகாப்பு அமைச்சகம் கணக்கில் வைத்துள்ளது. முழு முதலாளியின் பங்களிப்பை பெறும் ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் சமநிலையில் இருப்பதை இது உறுதி செய்கிறது. அந்த அதிகாரி ஆயுதப்படையிலிருந்து ஓய்வு பெற்றதும் துணை கணக்கில் உள்ள பணம் வருங்கால வைப்பு நிதி கணக்கிற்கு மாற்றப்படும். புதிய மாற்றங்களின்படி கூடுதல் கணக்கு மூடப்படும். அதற்கு பதிலாக அதிகாரிகளும் அவர்களது முதலாளிகளும் நிதிக்கு முழுமையாக பங்களிக்கும் தொகையை பெறுகிறார்கள். இது போன்ற சிங்கப்பூர் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்ஜி தமிழன் இணையத்தை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.